ஹலோ மக்களே, நான் தான் உங்க அறந்தாங்கி நிஷா பேசுறேன். வர இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை நம்ம ஓசூர்ல அதியமான் காலேஜ் இன்டோர் ஆடிட்டோரியத்துல நம்ம எஃப்எம் நடத்தக்கூடிய ஐகானிக் அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன் ரொம்ப ரொம்ப சிறப்பா டயல் ஈவெண்ட் நடத்துறாங்க. ஸோ கண்டிப்பா நீங்க வந்துடும், மறந்துடாதீங்க. ஈவினிங் அஞ்சு மணிக்கு நடக்குதுங்க. நீங்க டிவியில பார்த்த ஏகப்பட்ட கலைஞர்கள் வர்றாங்க. ஆட்டம் பாட்டம்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. நானும் வரேன். ஸோ கண்டிப்பா மறந்துடாதீங்க மக்களே. வர்ற இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை உங்களை சந்திக்கிறேன்.
ஹாய், வணக்கம் ஒசூர் மக்களே. நான் உங்கள் விஜய் டிவி ராமர் பேசுறேன். அதாவது வர்ற இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம அதியமான் காலேஜ் இண்டோர் ஆடிட்டோரியத்தில் நடக்கிற நம்ம எஃப்எம் வழங்கக்கூடிய ஐகானிக் அவார்ட்ஸ் அப்படின்ற ஃபங்க்ஷனுக்கு நான் வரேன். என் கூட சேர்ந்து நிறைய சின்னத்திரை நட்சத்திரங்கள், பிரபலங்கள் எல்லாருமே வர போறாங்க. சோ இந்த ஃபங்க்ஷனை நம்ம திண்டுக்கல் டயல் ஈவெண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. சோ ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் வேற லெவல் பண்ண போறோம். நீங்க எல்லாரும் கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்க, மீட் பண்ணலாம். Okay, bye.
Hi மக்களே, நான் உங்க தங்கதுரை பேசுறேன். நம்ம ஓசூருக்கு வருகிற இருபத்தி ஆறாம் தேதி அதியமான் இன்டோர் ஆடிட்டோரியத்தில் நடக்க போற நம்ம எஃப்எம் வழங்கும் ஐகானிக் அவார்ட் நிகழ்ச்சிக்கு நான் வரேன். இந்த நிகழ்ச்சியை திண்டுக்கல் டயல் ஈவெண்ட் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. வேற லெவல்ல ஃபன் பண்றோம், சில் பண்றோம், என்ஜாய் பண்றோம். வெத்தலைன்னா பாக்கு, தங்கதுரைனா ஜோக்கு, கலக்குறோம். மிஸ் பண்ணாம இருபத்தி ஆறாம் தேதி வந்துருங்க. எல்லாரும் வாங்க, என்ஜாய் பண்ணலாம்.
வணக்கம் ஒசூர் மக்களே. வருகின்ற மே இருபத்தி ஆறாம் தேதி நம்ம அதியமான் காலேஜில் இருக்கிற இண்டோர் ஆடிட்டோரியத்தில் நம்ம எஃப்எம் வழங்கும் ஐகானிக் அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன் நடக்க போகுது. இதை வந்து நம்ம திண்டுக்கல் டயல் ஈவெண்டர்ஸ் தான் இந்த நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்றாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு நான் மட்டும் இல்லை, நம்ம நடிகர்கள் எல்லாரும் வர்றாங்க. ஸோ நீங்க எல்லாரும் வாங்க, சந்தோஷமா போங்க. வெயிட்டிங்.
ஹாய் உறவுகளே, நாங்க உங்க விஜய் டிவி கதாநாயகி title winners Rubina and Rubina. வர்ற இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாங்க உங்களை பார்க்க வர போறோம்.
எங்க தானே கேக்குறீங்க? நம்ம ஒசூர்ல முதல் முறையா பிரம்மாண்டமா நடக்க இருக்க நம்ம எஃப்எம் ரேடியோ வழங்கும் iconic awards twenty twenty four கிராண்டா சூப்பரா நடக்க இருக்கு.
அங்க எங்கன்னு கேக்குறீங்களா? நம்ம ஒசூர் அதியமான் காலேஜ்ல இண்டோர் ஆடிட்டோரியம்ல நடக்க போகுது.
சோ அதுக்கு நாங்க வரோம். எங்க கூட சேர்ந்து நீங்க திரையில பார்த்து ரசிச்சு நிறைய செலிபிரிட்டிஸ் வர போறாங்க. சோ நீங்களும் வாங்க உறவுகளே,
மறக்காம வந்துருங்க. அப்புறம் உங்களை அங்க சந்திக்கிறோம்.
உங்களை அங்க சந்திக்கிறோம்.
பாய்.